This video sponsor by Education. இந்த எஜுகேஷனில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான கோர்ஸ்கள்லாம் வந்துட்டு கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம். லிங்கை டச் பண்ணி உங்களுக்கு தேவையான கோர்ஸை வந்துட்டு நீங்கள் படிச்சுக்கலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோஜா செடிக்கான சூப்பர் அருமையான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர ரோஜா செடிகள் வந்துட்டு அதிகமான பூக்களோ தளிர்களோ இந்த மாதிரி எதுவுமே தரமாட்டேங்குது. வாங்கி கொண்டு வச்சதுக்கப்புறம் நர்சரியில் பூத்த மாதிரி எங்கள்கிட்ட வந்துட்டு பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்குது அப்படின்னு, பூக்கள் இருந்தாலுமே கூட நர்சரியில் இருந்த மாதிரி அந்த சைஸில் எங்களுக்கு பூக்கள் பூக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நர்சரியிலேருந்து நம்ம பிளான்ட்டை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதை எப்படி வைக்கணும், அதுக்கு எப்படி கேர் பண்ணணும் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிக்கிறேன். முதலாவதாக நர்சரியிலேருந்து நம்ம செடி வாங்கும் போது அந்த செடி வந்து ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்குதா, அது தரமான செடியா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. எப்போயுமே பிளான்ட்டில் வந்துட்டு கட்டிங்ஸ்க்கு பக்கத்தில் நிறைய கிளைகள் போகிற மாதிரி இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. பிளான்ட்டை கொண்டுட்டு வந்து வச்சதுக்கப்புறமா அந்த ரோஜா செடிகளில் பூக்கள் இருந்தது அப்படின்னா அந்த பூக்களை கட் பண்ணி எடுத்துருங்க. நிறைய பேர் அது அழகுக்காக இருக்கட்டும், அது பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு விடாதீங்க. தயவு செஞ்சு கொண்டு வந்த உடனே கட் பண்ணிவிடுங்க. அதை ஏன் நம்ம கட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா புது தளிர்கள் வந்துட்டு உங்களுக்கு வேகமாக வராது. அதே மாதிரி ஒரு வாரம் அல்லது 2 வாரமாவது நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும். நம்ம அப்படி வைக்கும்போது வேர்கள் அதிகமாக விட்டு தளிர்கள் வந்துட்டு உங்களுக்கு வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பூக்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ணியே ஆகணும். கட் பண்ணாத பட்சத்தில் உங்களுக்கு தளிர்கள் வந்துட்டு வைக்கவே வைக்காது. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நியூவாக நம்ம பிளான்ட் வாங்கிட்டு வந்து வைக்கும்போது அதுக்கு நிறைய ஃபெர்டிலைசரை வந்துட்டு வாரி போட்டுருவாங்க. அந்த மாதிரி நம்ம தப்புகள் வந்துட்டு பண்ணக்கூடாது. அது மாதிரி நம்ம வாரி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் வந்துட்டு வளரவே வளராது.
வேர்களில் வந்துட்டு அழுகல் நோய் வந்து நம்ம பிளான்ட்டே போகிற மாதிரி ஒரு நிலமை வந்து ஏற்படும். வாங்கி கொண்டு வந்து வச்ச உடனேயே தளிர்கள் வந்துட்டு வராது இல்லையா? நம்மளுக்கு ஒரு 15 நாட்கள் அப்புறம் தான் அந்த ரோஜா செடிகளில் வந்துட்டு புது தளிர்களே வர ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நர்சரியில் வந்துட்டு இருக்கிற மண் கலவைகள் அவங்க போடுற உரங்கள் வேறு விதமாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்ததுக்கப்புறமா நம்மளோட மண் கலவை நம்ம போடுற உரங்கள் வந்துட்டு வேறு விதங்களாக இருக்கும். அதில் செட்டாகி வர்றதுக்கு எப்படியுமே 15 நாட்கள் ஆகிடும். நம்ம எப்பயுமே உடனே உரங்கள்லாம் போட்டு நம்ம செடிகளை நட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளோட மண் கலவை வந்துட்டு நல்லா பளபளன்னு இருந்தது அப்படின்னா செடிகள் வேகமாகவே வேர் வச்சு வளர ஸ்டார்ட் ஆகிடும். ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பு வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு தளிர்களும் அதிகமாக இருக்கும், பூக்களும் வந்துட்டு அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு உள்ள டவுட் என்ன அப்படின்னா நம்ம பூக்களோட வளர்ச்சியை வந்துட்டு எவ்வளோ பெருசாக நம்ம அதிகமாக்கலாம் அப்படின்றது தான். நர்சரியில் இருக்கிற பூக்கள் பெருசாகவும் இருக்குது, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது சின்னதாக இருக்குது. அதை எப்படி வந்துட்டு நம்ம பெருசாக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னோடய யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். முட்டை ஓடுகள் வந்துட்டு அதுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன் சொல்லலாம். அந்த முட்டை ஓடுகளை நீங்கள் தூளாக்கி வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் போட்டுட்டு வந்தாலே போதுமானது. முட்டை ஓடுகள் பூக்களின் எண்ணிக்கையை வந்துட்டு அதிகரிக்கும், அதோட சைஸையும் வந்துட்டு அதிகரித்து கொடுக்கும் உங்களுக்கு. முட்டை ஓடுகளை நல்லா அரைச்சிட்டு நம்ம வேர்களுக்கு பக்கத்தில் ஒரு குழி மாதிரி தோண்டி அதில் ஒரு 2-2 ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டுட்டு வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களோட ரிசல்ட்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேரோட சந்தேகங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். Happy gardening. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆன் பண்ணிச்சுங்க.